நாளைக்கு நடக்க இருக்கக்கூடிய தவெகவினுடைய இரண்டாவது மாநில மாநாடு பிரம்மாண்டமான ஒரு முறையில வந்து அந்த திடல், மாநில திடல், அந்த அரங்கம், முகப்பு எல்லாமே அவ்வளோ அட்டகாசமா வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனாலும் ஒருத்தர் வந்து பெரிய அளவுல மக்கள்கிட்ட ரீச் ஆகும்போது அவங்களுக்கு சில கெட்ட பேர்களை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து சில பேரோட நோக்கமா இருக்கும். அதுல டிவிகேவோட நிர்மல் குமார் சொல்லி ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, நாங்க எங்க ஒரு ஒரு கூட்டம் தவெக வச்சு ஒரு கூட்டம் நடத்தினாலும் அங்க வந்து எங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் எல்லா கட்சிக்காரங்களும் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, நிறைய விதம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க, எங்களுக்கு தரமாட்டேங்கிறாங்க. அது வந்து 2026ல வந்து கண்டிப்பா தெரிய வரும், எல்லா மக்களுக்கும் தெரியும் அப்படின்ட்டு நிர்மல்குமார் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த மாநில, அதாவது இந்த பெரிய மாநாட்டை வந்து என்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. இங்க தண்ணீர் வசதிங்கிறது வந்து, தண்ணீர் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதை வந்து ஒண்ணுமே வந்து பண்ண முடியாது. இது ஆப்ஷன் வேற எதுவுமே கிடையாது. அந்த மாதிரிப்பட்ட ஒரு விஷயம் தண்ணீர். ஸோ லாஸ்ட் ரெண்டு கடந்த முதல் மாநாட்டுல வந்து எப்படி மக்கள் வருவாங்க, எந்த மாதிரி இருக்கும்னு தெரியாம சில சில குறைகள் இருந்துச்சு. அதை வந்து அந்த குறைகள் எதுவுமே இல்லாத அளவுக்கு ஒண்ணு ஒண்ணா பார்த்து பார்த்து எங்க தலைவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. தண்ணீர் குழாய்கள் வந்து 1000 குழாய்கள் அமைச்சிருக்கு. ஒவ்வொரு இதுல வந்து 15 பிளம்பர் இருப்பாங்க. அந்த நமக்கு வந்து தண்ணீர் பைப்ல வந்து ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே வந்து சரி பண்றதுக்காக 15 பிளம்பர் வச்சிருக்காங்க. அதுல ஒரே டைம்ல 1000 பாக்ஸுக்குள்ள 1000 பேர் திறக்கும் போது அந்த ப்ரெஷர் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்ற அளவுக்கு பிரச்சனை வரவங்கிறதுக்காக அந்த ப்ரெஷர் பம்பு வந்து இங்க எங்கேயுமே கிடைக்காது. ஜெர்மனில இருந்து 4 ப்ரெஷர் பம்புகளை வந்து இறக்குமதி பண்ணி இங்க வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காரு எங்க தலைவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு பக்கமும் 10 10 கிளினிக் வச்சிருக்காங்க. ஆர்த்தோ அண்ட் கார்டியாக் ரெண்டுக்குமே வச்சிருக்காங்க. சில நேரங்கள்ல வந்து யாராவது தவறி விழுந்து அவங்களுக்கு கால் கை அடிபடலாம், திடீர் கூட்ட நெரிசல் யாருக்காச்சும் ஹார்ட் ரிலேட்டட் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும் அவங்கள சரி பண்ற அளவுக்கு வந்து ரெண்டு பக்கமும் 10 10 கிளினிக் வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட 45க்கு மேல சின்ன மினி ஆம்புலன்ஸ், பெரிய ஆம்புலன்ஸ் வச்சு 45 கிட்ட இப்போ வரைக்கும் வச்சிருக்கோம். ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வரக்கூடியவங்களுக்கு ஸ்நாக்ஸு, தண்ணீர், குளுக்கோண்டி அந்த மாதிரி வந்து எனர்ஜி ட்ரிங்க் அந்த மாதிரிலாம் கொடுக்கறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கடந்த மாநில அந்த மாநாட்டு திடல்ல வந்து எந்தெந்த குறைகள் இருந்தா அந்த குறைகள் எதுவுமே இங்க நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். இந்த அரங்கத்துல பாத்தீங்கன்னா 250 ஏக்கருக்கு மேல வந்து இது பரப்பளவு இருக்கு. இதுல வந்து 12 லட்சம் பேருக்கு மேல இருக்கலாம். ஆனா வந்து 2.5 லட்சம் இருக்கைகள் ரெடி பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா வந்து காலைல 6 மணில இருந்து தொண்டர்கள் வர ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி நிர்மல்குமார் சொல்லியிருக்காரு. நீங்க வந்து சில பேர் வந்து என் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் இது வரைக்கும் டிஎம்கேல இருந்தேன், ஆனா இப்போ வந்து டிவிகேவுக்கு மாற போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து எந்த கட்சியில இருக்கீங்க? உங்களுக்கு TVK பிடிக்குமா, தளபதியை பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.